அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்று தாய் திருச்சபையானது புனித யோசேப்பு தூய கன்னிமரியாவின் கணவர் பெருவிழாவை கொண்டாடுகிறது. அரசர் தாவீது ஆண்டவருக்கு ஒரு பெரிய ஆலயம் கட்ட வேண்டும் என்று விரும்பினார். அப்பொழுது ஆண்டவர் இறைவாக்கினர் நாத்தான் வழியாக தாவீதுக்கு கூறியதாவது, உன்னுடைய மகன் சாலமோன் தான் எனக்கு ஆலயம் கட்டுவான். மேலும் தாவீதின் குடும்பமும் அரசும் எப்பொழுதும் ஆண்டவர் முன் உறுதியாய் நிலைத்திருக்கும். ஆண்டவர் கூறிய இந்த வாக்குறுதி நிறைவேறும் பொருட்டு ஏற்கனவே இறைவாக்கினர்கள் வழியாக தாவீதின் குடும்பத்தில்தான் ஆண்டவர் இயேசு பிறப்பார் என்பதை ஆண்டவர் முன்னறிவித்திருந்தார். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் அப்ரஹாமுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். உன்னுடைய சந்ததியை வானத்து விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக செய்வேன். இந்த வாக்கு கொடுக்கும் போது அப்ரஹாம் வயது முதிர்ந்தவராயிருந்தார். அவருக்கு ஒரு குழந்தை கூட இல்லை. ஆனாலும் ஆண்டவர் கொடுத்த வாக்கை ஆண்டவர் நிறைவேற்றுவார் என்று அப்ரஹாம் விசுவசித்தார். அவர் விசுவசித்ததால் ஆண்டவர் அதை அவருக்கு நீதியாக கருதினார். மேலும் இன்று நாம் அவரை விசுவாசத்தின் தந்தையாக போற்றுகிறோம். நாம் அனைவரும் அப்ரஹாமின் வழி வந்தவர்களே. நம்முடைய தேவன் வாக்கு மாறாதவர். அவர் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவார். இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே துன்பத்தினாலும் வேதனையினாலும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? அல்லது நான் நினைத்த காரியம் நடக்கவில்லையே என்று வேதனையோடு இருக்கிறீர்களா? ஆண்டவரை நம்புங்கள். நம்பிக்கையோடு அவரிடம் மன்றாடுங்கள். அவர் ஏற்ற நேரத்திலே உங்களுக்கு பதில் கொடுப்பார். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் உமது கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்த தேவனே உமக்கு நன்றி ராஜா. இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி தேவனே, நன்றி அப்பா, நன்றி ராஜா. நீர் வாக்கு மாறாத தேவன். உம்மை நான் விசுவசிக்கிறேன், உம்மை போற்றுகிறேன், உம்மை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகள் எவ்வளவோ இருக்கின்றன தேவனே. அந்த நேரத்திலும் கூட நம்பிக்கையோடு நாங்கள் உம்மை விசுவசித்து காக காத்திருக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடும் தேவனே. எல்லா சூழ்நிலைகளிலும் ஆபிரகாம் உம் மீது விசுவாசம் வைத்து உமக்காக காத்திருந்தது போல நாங்களும் நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுவீர் என்பதற்காக காத்திருக்கக்கூடிய கிருபை எங்களுக்கு தாரும் தேவனே. இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் எல்லோரையும் ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. எங்கள் ஒவ்வொருவர் மீதும் இரக்கமாயிரும் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதியும் ராஜா. உம்முடைய பிரசன்னம் எப்பொழுது எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தட்டும் தேவன். எங்களை ஆசீர்வதியும் ராஜா. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன் அப்பா. இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். முதல் வாசகம் சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் நான்கு முதல் ஐந்து, பனிரெண்டு முதல் பதினான்கு மற்றும் பதினாறு.
அந்நாள்களில் ஆண்டவரின் வார்த்தை நாத்தானுக்கு அருளப்பட்டது. நீ சென்று என் ஊழியன் தாவீதிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாக சொல், உன் வாழ்நாள்கள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு துயில் கொள்ளும்போது உனக்கு பிறக்கும் உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன். எனது பெயருக்காக கோவில் கட்டவிருப்பவன் அவனே. அவனது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன். நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன், அவன் எனக்கு மகனாக இருப்பான். என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும். உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறைவார்த்தைகள் பதிமூன்று, பதினாறு முதல் பதினெட்டு மற்றும் இருபத்தி இரண்டு. சகோதர சகோதரிகளே, உலகமே அவருக்கு உரிமை சொத்தாகும் என்னும் வாக்குறுதி அப்ரஹாமுக்கோ அவருடைய வழிமரபினருக்கோ திருச்சட்டை கடைபிடித்ததால் கிடைக்கவில்லை. நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையரா ஏற்புடையவர் ஆனதால் தான் அவ்வாக்குறுதி கிடைத்தது. ஆகவே கடவுளின் அருள் செயலால் நம்பிக்கை வாக்குறுதியின் அடிப்படையாயிற்று. இவ்வாறு வாக்குறுதி அப்ரஹாமின் வழிவந்தவர்கள் எல்லாருக்கும், திருச்சட்டத்திற்கு உட்பட்டோருக்கு மட்டுமல்ல, அவரைப் போல கடவுள் மீது நம்பிக்கை கொண்டோருக்கும் உரியது என்பது உறுதியாயிற்று. அப்ரஹாம் நம் அனைவருக்கும் தந்தை. ஏனெனில் எண்ணற்ற மக்களினங்களுக்கு உம்மை நான் தந்தையாக்குகிறேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. ஆம், இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாததை தம் வார்த்தையால் இருக்க செய்பவருமாகிய கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அவர் முன்னிலையில் அப்ரஹாம் நம் தந்தையானார். உன் வழிமரபினர் எண்ணற்றவராயிருப்பர் என்றும் அவருக்கு சொல்லப்பட்டது. இக்கூற்று நிறைவேறும் என்னும் எதிர்நோக்குக்கு இடம் இல்லாதது போல் தோன்றினும் அவர் எதிர்நோக்கினார், தயங்காமல் நம்பினார். ஆகவே அவர் பல மக்களினங்களுக்கு தந்தையானார். அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தைகள் பதினாறு, பதினெட்டு முதல் இருபத்தொன்று மற்றும் இருபத்தி நான்கு. யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களில் இருந்து மீட்பார் என்றார். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.